Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் தமிழன் ராகுல் காந்தி இன்று இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் ஒரு பெரிய மாசான மாநாடு, மாசான செயல் திட்டங்கள் இதெல்லாம் பண்ணி கொள்கையெல்லாம் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சைலண்டாக இருக்காரு.
இல்லை, அமைதியாக இருக்கிறோங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் இந்த கள நிலவரங்கள் சார்ந்து பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய செயல்பாடுகளை கொண்டு காட்டிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு அறவழியில் இந்த மக்களுக்கான சிந்தனைகளையும் இந்த மக்களினுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து அடுத்தடுத்த நகர்வுகளை தமிழக மக்களினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலையும், குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த நிகழ்வாகட்டும், அதுக்கு பிறகு நடந்த சில நிகழ்வாகட்டும், இந்த நிகழ்வு எல்லாத்துலேயும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பங்கும் இருந்துச்சு. இன்னும் சொ குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிகழ்வில் எங்களுடைய தலைவர் ஆளுநரை சந்தித்ததாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அன்னைக்கு அவர் வெளியிட்ட அவருடைய கைப்பட வெளியிட்ட அந்த கடிதமாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பெரும் பேசு பொருளாக மாறிச்சுங்கிறதுல
இல்லை, பேசு பொருளாக மாறியது ஒரு சம்பிரதாயமாக தான் இருந்துச்சு.
இல்லையே இல்லை. ஏன்னா உணர்வு ரீதியாக தன்னை நேசிக்கக்கூடிய, தன் மீது பெரிய அன்பு வைத்திருக்கக்கூடிய இந்த இளைஞர்களை அந்த அவர் அவர் பாணியில் சொல்ல போனால் நண்பிகள் என்று அவர் அழைக்கக்கூடிய தங்கைகளுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படும் பொழுது அவருடைய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, ஒரு சிலரினுடைய செயலின் வழியாக ஒரு ஒரு உத்வேகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, ஒரு சிலருடைய சொல்லே உத்வேகத்தை கொடுக்கும். அப்படியான சொல்லாதான் அந்த சொல்லையும் அவருடைய எழுத்தையும் தமிழகத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் குறிப்பிட்டு எல்லா மாணவிகளும் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை அப்படி அப்படி இல்லை பார்க்குறாங்க. பட்டு பிரதான எதிர்கட்சிகள் அதிமுகலாம் அண்ணா பல்கலைக்கழக வாசல்லையே போய் போராட்டம் பண்ணாங்க. மற்றவங்கெல்லாம் களத்தில் வந்து போராட்டம் பண்ணாங்க. விஜய் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்பவும் ஒரு எலைட்டான அரசியல் தான் பண்ணுறாங்க அப்படின்னு விசிகா டைரக்டாக கமெண்ட் பண்ணிச்சு. வன்னி அரசெல்லாம் ட்வீட் பண்ணியிருந்தாரு, எலைட் அரசியல் பண்ணுறாரு விஜய்.
இல்லை, அப்படி இல்லை. ஏன்னா தொடர்ந்து அந்த மாதிரி களத்தில் இறங்கி செய்யக்கூடிய செயல்களை தமிழக வெற்றி கழகத்தார் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சிலர் சொல்கிற இந்த குறைவா இந்த குறிப்பிட்ட இந்த கருத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அவர் தனக்கான பாதையை ரொம்ப அழகாக தேர்வு பண்ணியிருக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த மக்களுக்கு எதன் வழியாக நன்மை பயக்க வேண்டும், எதன் வழியாக இந்த மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற ஒரு தெளிவோடு அவர் இருக்கிறார். அதனால தான் தொடர்ந்து அவர்களை துன்புறுத்தக்கூடிய அவர்களினுடைய அன்றாட வாழ்க்கையில அவர்கள் அன்றாட வாழ்க்கையினுடைய நிறைய செயல்பாடுகளை இவர்களின் மூலமாக எதுவும் தொந்தரவு வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருக்காருன்னு தான் சொல்லணும். அப்படியா தான் அவருடைய ஒவ்வொரு ஒவ்வொரு முன்னெடுப்பும் இருக்கிறதா எல்லாருமே அப்படிதான் பார்க்குறாங்க. குறிப்பாக குறிப்பாக தமிழகத்தினுடைய
இல்லை, தொந்தரவு வராமல் தொந்தரவு வராமல் ஒரு அரசியல் இயக்கத்தை வளர்த்தெடுத்துற முடியும்னு நினைக்கிறாங்களா? களத்துக்கு போகாமல் மக்களை பெருந்திரளாக கூட்டாம ஒரு கள அரசியலை கட்டமைச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்லை பெருந்திரளாக கூட்டாமன்னு இல்லை, அது எப்படின்னா இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா இன்னும் இன்னும் பழைய மாதிரியான அரசியலை கையில் எடுத்து போகக்கூடிய தலைவர்களை இன்றைய இளைஞர்கள் விரும்பலைன்னு தான் சொல்லணும். ஏன் உண்மையாகதான்.
உண்மையா
ஏன் ஏன்னா அது ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஒரு ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேல இங்க இப்போ அரசியல்வாதிகள் எல்லோரையும் பார்த்து வளர்ந்த தலைமுறைகளினுடைய அணுகுமுறைகளும் இன்றைக்கு இருக்கிற தலைமுறையுடைய அணுகுமுறைகளும் வித்தியாசமா இருக்கு. இந்த தலைமுறை <laughs> இல்லை, இந்த இந்த தலைமுறை இந்த இந்த மக்களுக்கு ஒரு தலைவர் வருகிறார் என்றால் அந்த தலைவரின் செயல்களின் வழியாக என்ன இந்த இந்த அடுத்த தலைமுறைக்கு செய்ய போகிறாருங்கிறத தான் எதிர்நோக்கி இருக்கு.
இதை இதை ஸ்டடி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
அப்படி பார்க்கும் பொழுது இவருடைய எல்லா செயல்களும் இன்றைய இளைஞர்களால், சொல்லப்போனால் இந்த ஒரு பதினெட்டு வயதிலிருந்து முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்குள் உட்பட்ட அந்த இளைஞர்களால் ஒரு பெரிய மதிப்பீடும் அன்பும் செலுத்தக்கூடிய செயல்களாக இருக்குன்னு தான் இருக்கு.
போதுமா? அந்த இளைஞர்களும் நண்பிகளும் மட்டும் போதுமா? பதினெட்டு முதல் இருபது இல்லைன்னா இருபத்தைந்து முப்பது போதுமா?
இல்லை,
அதற்கு அதை தாண்டி இருக்கக்கூடிய நாற்பது அறுபது எண்பது எல்லாரும் தானே உங்களுடைய வாக்காளர்கள்.
ஆமா, எல்லாம் இல்லை
அவங்க விரும்புவாங்களே விஜய களத்துல வந்து போராடணும்னு அவங்க விருப்பம் தெரிவிப்பாங்க.
இல்லை அவர் அவர்களுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுகிற வகையில் அவருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்த இந்த இளைஞர்களை எதன் வழியா வழி நடத்தணும்னு ஒரு ஒரு பாங்கு இருக்கு இல்லையா, அதை எங்க தலைவர் ரொம்ப நேர்த்தியா செய்யறாருன்னு தான் நாங்கள் சொல்லணும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அவருடைய அந்த அவர் கையெழுத்து இட்டு அவர் அவர் அந்த வெளியிட்ட அந்த அறிக்கையை எல்லா இடங்கள்லையும் வந்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் பொழுது ஏற்பட்ட சிக்கல்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த அரசாங்கம் எங்கே பயப்படுதுன்னா, இந்த கழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த கழகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இதற்காக, அதாவது எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் ஒரு பகுதி செயலாளரோ இல்லை ஒரு அமைப்பு ரீதியாக ஒரு ஒரு அறிவிப்பு இல்லாமல் அறிவிக்கப்படாத நிர்வாகிகளாக இருக்கிறவர்கள் கூட தலைவரின் மீது அன்பு கொண்டு விஜய் மக்கள் இயக்கத்தில் அதன் வழியாக பயணித்து அதுக்கப்புறம் இந்த தமிழக வெற்றி கழகமாக உருவாரும் போது அதில் உறுப்பினர்களாக சேர்ந்தவர்கள் பலரும் இந்த இந்த கடிதத்தை தங்களுடைய சொந்த பணத்தில் நகலெடுத்து தன்னை சார்ந்திருக்கிற தான் இருக்கிற ஊரில் இருக்கிற எல்லா மாணவ மாணவிகளுக்கும் வழங்குகிறார்கள். அப்போ இவருடைய சொல்லாடல் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பலமிக்க சொல்லாடலாக இருந்தால் இந்த மண்ணில் இருக்கிற இளைஞர்கள் இவ்வளவு தூரம் ஒரு துரிதமாக இதை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. இன்னும் அதை சொல்லணும்னா இன்றைய அரசாங்கம், இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சி அதை எப்படி அணுகுனாங்கிறத எல்லாரும் பார்த்தோம்.
இல்ல எல்லா எல்லா கட்சிகளுமே அனுமதி வாங்காமல் யார் யாரெல்லாம் போராட்டத்துல இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா கட்சிகளையும் தானே ஒரே மாதிரி தானே அணுகுனாங்க.
குறிப்பா இல்லை, எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்துறது வேற,
நீதிமன்றங்கள் கூட அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல விளம்பரம் தேடுகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சாங்கல்ல. நாடக நாடகம் ஆடுறாங்க மற்ற கட்சி.
உண்மைதான் உண்மைதான். நீதிமன்றத்தினுடைய கேள்விகள்லாம் மிகச்சரியானதுதான். அதே நீதிமன்றம் தானே சொன்னுச்சு, இவ்வளவு தூரம் ஒரு ஒரு அரசு ஒரு அரசினுடைய தமிழகத்தினுடைய பெருமைக்குரிய ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதுங்கிறது அரசுக்கு தலைகுனிவு அப்படின்னு அதே நீதிமன்றம் தான் சொல்லுது. நீதிமன்றம் சொல்கிற எல்லாவற்றையும் அவர்கள் கடைபிடிக்கிறாங்களான்னு கேட்டால் அது கேள்விக்குறியா தானே இருக்கு இன்னைக்கும்.
சரி சார், நீங்க பெரியார் படிங்க அப்படின்னு எல்லா மாணவர்கள்ட்டையும் சொன்னார் முத விஜய் இதுக்கு முன்னாடி.
ஆமா
அதே பெரியாரை விஜய் கொண்டாடி விட்டார் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி சீமான் போன்றவர்கள்லாம் பெரியாரை என்ன மாதிரியான விமர்சனம்லாம் இன்னைக்கு செய்கிறாங்கன்னு நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா
விஜய் ரொம்ப அமைதி காக்கிறாரு, ஒரு எதிர்வினை கூட ஆற்றலையே.
இல்ல த
எல்லா கட்சிகளும் எதிர்வினை ஆற்றுறாங்க.
இல்ல தரம் தாழ்ந்த விமர்சனம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு கட்சியினுடைய ஒரு கட்சியில் அடி அடிப்படை தொண்டராக இருக்கிறவர்கள், அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள், இன்னும் இன்னும் சொல்ல போனால் சில கட்சிகளில் நட்சத்திர பேச்சாளர்கள்ங்கிற போர்வையில் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய, தரம் தாழ்ந்த பேச்சுக்களை முன்வைக்கக்கூடிய நிறைய பேச்சாளர்களை கூட சில கட்சிகள் வச்சிருக்கு. அப்படி சில கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் இல்லை, குறிப்பா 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 திமுகவினுடைய சிலருடைய பேச்சுகள்லாம் நீங்க கண்டிப்பா சமூக வலைதளங்கள்ல பார்த்துருக்கலாம்.
சில சிலன்னு யார சொல்றீங்க? எல்லா கட்சிகளும்
அவருடைய பேச்சுகள் எவ்வளவு தரம் தாழ்ந்த பேச்சுக்களா இருந்தது அப்படிங்கிறத எல்லாரும் தமிழகத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் தெரியும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா வாக்காளர்களுக்கும் தெரியும், தமிழர்கள் எல்லோருக்கும் அது தெரியும். எவ்வளவு தரம் தாழ்ந்த பேச்சை இந்த அரசு இந்த அரசும் இன்னும் இன்னும்
இல்ல, அப்படி என்ன திமுக தரம் தாழ்ந்த பேச்ச?
இல்லை, நீங்க குறிப்பிட்ட ஒரு அவருடைய பேரெல்லாம் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பேச்சாளர் அந்த பகுதியினுடைய ஒரு குறிப்பு அமைச்சர் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியலை, ஆனால் எம்எல்ஏவோ அமைச்சரோ இருக்கிற அந்த கூட்டத்தில் அவர் மேலே பேசுகிறாரு. அவருடைய பேசுகிற மொழியாகட்டும், அவர் பேசுகிற வார்த்தைகளாகட்டும், நம்ம எல்லாரும் சாதாரணமாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிற வார்த்தைகளை ஒரு மேடையில் பிரதிபலிக்கிறாரு. அப்படி பேசுகிறவர்கள் கூட இன்னைக்கு இருக்கிற துணை முதல்வரை மிக எளிதாக போய் பார்க்குறாரு. அவர் அவர் கூட பா அந்த அவருக்கு பாராட்டு வேற சொல்றாங்க. எப்படி இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் எப்படி இதெல்லாம் ஒத்துக்குது, இந்த குறிப்பிட்ட திமுக இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணுதுங்கிறது தெரியல.
அப்போ யாரு யாரு தரம் தாழ்ந்து பேசினாலும் விஜயுடைய ரியாக்ஷன் இருக்காது.
இல்லை, யாரு தரம் தாழ்ந்து பேசினாலும் விஜயினுடைய தலைவனுடைய ரியாக்ஷன் இருக்காதுன்னு நான் சொல்லலை.
ஆனா இங்க ம்
இப்படி தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்றேன்.
இல்ல, அது நீங்க பர்டிகுலரா திமுக விமர்சி திமுகவில் ஏன்னா சீமான் அவ்வளவு பேசியிருக்காரு அப்படிங்கும்போது நீங்க திமுகவை தானே விமர்சிக்கிறீங்க.
இல்லை, சீமான் அவர்களுடைய இப்போ சமீபத்தில் அவர் பேசிய பெரியார் பற்றிய அவர் அவர் கூறிய கருத்துக்களாகட்டும், அதெல்லாம் வந்து உண்மைக்கு புறம்பானதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்டத்தில் அதுதான் நான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு அரசியல் கட்சியின் கீழே உள்ளவங்க இப்படி பேசி நம்ம பார்த்துருக்கோம். முதல் முறையாக தமிழக அரசு, தமிழ்நாட்டினுடைய இந்த தமிழக மக்கள் எதை பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரே ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்தை, இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து அவருடைய தொடக்க காலம் எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரியும். பெரியார் கழகத்தின் மேடைகளில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர். பெரியார் கழகத்தின் மேடைகளில் தனக்கான அரசியல் வாய்ப்புகளை தேடியவர்.
ஆமா,
இன்னும் சொல்லப்போனால் அவரை மேடை ஏற்றி அழகு பார்த்தது பெரியார் கழகம், திராவிட கழகம் தான் அவருடைய அவரை மேடை ஏற்றி அழகு பார்த்தது.
இல்ல சீ சீமானை பற்றி இல்ல இல்ல எனக்கு என்னன்னா, அந்த சீமான் இவ்வளவு மோசமா பேசுறாரு, ஏன் தமிழக வெற்றி கழகம் ஏதாவது உங்களுக்கு கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்காங்களா அவரை பத்தி பேசாதீங்க அப்படின்னு?
இப் இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எங்களுக்கு அந்த எதிர்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவர்களை மீறி அவர்களை விடவும் எங்களுக்கு அவர் அவர் மீதான அந்த எதிர்ப்பு, அவர் சொன்ன அந்த சொல்லின் மீதான எங்களுடைய எதிர்ப்பு இருக்கிறது. அதுதான் உண்மை. அவர் அவர் ஒரு அண்ணனாக இல்லை, அவர் ஒரு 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 கட்சியினுடைய தலைவராக நாங்கள் இன்னமும் அவர் அப்படி தான் பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவருடைய இந்த சொல்லாடல்கள் இருக்கு இல்லையா, இந்த சொல்லாடல்கள் அவருடைய தரத்தை அவரே குறைத்து கொள்கிறார். அது வந்து அது வந்து அவருடைய இந்த கடந்த காலத்திலே சொல்லப்போனால் எங்களுடைய மாநாட்டிற்கு பிறகு அவருக்கு ஏற்பட்டிருக்கிற பண பயமாக கூட இருக்கலாம். அது அவர் அவர் ஒரு வகையில் அவருடைய
அப்ப விஜய் எதிர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால விஜய் யாரை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டார், வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டார், அவங்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரா சீமான்?
ஒருவேளை இருக்கலாம். அது அவருடைய அவருடைய நோக்கம், அவருடைய நோக்கம் அதுவாக கூட இருக்கலாம், அவருடைய எண்ண ஓட்டம் அப்படியா கூட இருக்கலாம், தெரியல.
விஜய்க்காக தான் பெரியாரை எதிர்க்கிறார் அப்படிங்கிறீங்க.
ஆனால் அவர் என்ன நினைச்சிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். ஆனால் அவருடைய இந்த செயல்பாடுகள் கண்டிக்கத்தக்கது. கண்டிக்கத்தக்கதுன்னா தமிழகம் போற்றி போற்றி பாராட்டக்கூடிய ஒரு பெருமனிதர் பெரியார். பெரியாரினுடைய சிந்தனைகளை சார்ந்து இன்றைக்கும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நமக்கு உண்டான பல்வேறு சமத்துவத்தை பெற்றுத்தந்தவர் பெரியார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இப்படி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் மூலம் ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்லி இருப்பது வெட்கக்கேடானது.
விஜய் அவர்கள் வீட்டுக்கிளியாக மாறிவிட்டார் அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுகின்றன. ஏன் அந்த எழுதுகிற அளவுக்கு விஜய் வீட்டுக்கிளியா இருக்கிறாரா? இப்போ வேற சினிமா கிளி மாதிரி அடுத்த ஷூட்டிங் போயிட்டாரு.
இல்லை, அப்படி இல்லை. அவர் அவர் எங்களுடைய கட்சியினுடைய அறிவிப்பு வருகிற பொழுதே அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லாரும் அதை குறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தான் இப்போது கையொப்பமிட்டு இருக்கிற அந்த குறிப்பிட்ட ஒரு படத்திற்கு பிறகாக முழுமையாக துறை துறை தள்ளி வைத்துவிட்டு அடுத்து மு முழுமையாக அரசியல் ஈடுபடுவேங்கிற வார்த்தையோடு தான் அவர் உள்ளேயே வருகிறார். வந்ததுக்கு பிறகாக அவருக்குண்டான அவர் கொடுத்துருக்க அந்த கமிட்மெண்ட் அதை முடித்ததுக்கு பிறகு முழு நேர அரசியலாக முழு நேரமாக களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் இருக்க போகிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் எந்த எந்த செயலை செய்தாலும் அதில் வந்து ரொம்ப தீர்க்கமான முடிவுகளை, ரொம்ப அழகான எது நன்மை பயக்குமோ, எது மக்களுக்கு நன்மை பயக்குமோ அதை செய்யக்கூடிய மிக தெளிவான ஒரு முடிவில் தான் இருப்பார். அதனால் அவருடைய செயல்கள், விமர்சனங்கள் நிறைய. யாருக்கு சார் விமர்சனம் இல்லை? தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலைவருக்கு விமர்சனம் இல்லாத தலைவர்களை சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வரியில கூட சொல்லுவேன், உங்களோட
ஆனா இந்த மாதிரியான விமர்சனம் யாருக்கும் வரலையே.
சொல்றேன் இல்லையா, அவர் நாம் என்ன சொன்ன மாதிரி அவர் அவர் வந்து உள்ள வரும்பொழுதே சில சில தனக்கான சில செய்திகளை சொல்லிட்டு தான் களத்துக்கே வருகிறார். வருகிற போதே நான் அறுபத்தி ஒன்பதாவது படத்தினுடைய கையொப்பமிட்டிருக்கேன், அந்த படத்திற்கு பிறகாக முழுமையாக அரசியல் ஈடுபட போகிறேங்கிற அந்த எல்லா செய்திகளையும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை விரும்புகிறவர்களுக்கும் வெளிப்படுத்தி விட்டு தான் அரசியலுக்கே வருகிறார். இன்னும் இன்னும் அழகியலாக சொல்லணும்னா, உங்களுடைய படைப்பு வாழ்த்தப்படுமாயின் நீங்கள் ஏதோ ஒன்றை உள்வாங்கி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய படைப்பு விமர்சிக்கப்படுமாயின் நீங்கள் ஏதோ ஒன்றை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ ஒரு உருவாக்கம் எங்கே இருக்குதோ அந்த அந்த உருவாக்கத்திற்குண்டான மூலக்கூறு விமர்சனத்திற்குள்ளாவது என்பது மிகச் சாதாரணமான செயல். அப்படி விமர்சனங்களை சந்திப்பதன் மூலமாக எங்க நாங்கள் வந்து இன்னும் தாழ்ந்து போய்விடுவோம் என்று யாரேனும் கற்பனை செய்து கொண்டால் அவருடைய கற்பனை வாழட்டும். அப்படிதான் இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற எல்லா
கவிதையிலேயே பதில் அளிச்சிட்டீங்க சார், கவிதையிலேயே பதில் அளிச்சு.
இன்னைக்கு இருக்கிற எல்லா நாளிதழ்களும் அப்படித்தானே இருக்கு. ஏன்னா இந்த அரசினுடைய செயல்பாடுகளை மிகச்சரியாக சுட்டி காட்டுகிற நாளிதழ்கள் இன்றைக்கு மிக குறைவாக இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். நீங்க சமீபத்தில் எடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இந்த பொது விநியோகத்துறையில் நடந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கோடி மதிப்பிலான அரிசி, அதாவது ஒரு குவிண்டாலுக்கு இருபத்தி மூணாயிரம் நினைக்கிறேன், அப்படி தமிழக அரசால் பொது விநியோகத்துறையின் வழியாக ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வழங்கப்படுகிற இந்த அரிசியில ஏற்றி இறக்கிறதுல கசிவு ஏற்பட்டு மட்டும் பத்தொன்பதாயிரம் கோடி வந்து நமக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு அறிக்கை சொல்லுது. அப்போ இந்த அரசு எதன் வழியாக முன்னெடுத்துட்டு போகுதுன்னு பாருங்க. இது வந்து இருபது லட்சம் குடும்பங்களுக்கு இதை வழங்கலாம், இந்த அரிசியை வந்து இருபது லட்சம் குடும்பங்களுக்கு வழங்க முடியும்னு அந்த அறிக்கையினுடைய பதில் இருக்கு. இது இதை எந்த ஒரு பெரும் நாளிதழாவது இதை வெளியிட்டு இந்த அரசை கேள்வி கேட்டுச்சா? இன்னொன்று சொல்லணும், வெள்ள பாதிப்பு ஏற்படுகிற போது இன்னைக்கு இருக்கிற ஒரு அமைச்சர் அந்த களத்திற்கு போகிறார். களத்திற்கு போகிற போது அங்கே இருக்கிற பொதுமக்கள், மனசாட்சியை சொ தொட்டு சொல்லணும் திமுக காரங்க, அங்கே இருக்கிற பொதுமக்கள் சேற்றை வாரி இழை இறைக்கிறார்கள், சேற்றை வாரி அடிக்கிறாங்க. இப்படி என்னைக்காவது இந்த இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்குதா? காரணம் என்னன்னா இவருடைய செயல்பாடு. வடிவேலுனுடைய வரிகளில் சொல்லணும்னா சேத்துலையும் அடி வாங்கியாச்சு, சோத்துலையும் அடி வாங்கியாச்சு. இந்த அரசனுடைய நிலை இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அப்ப இப்படி தன்னுடைய நிலையை குறைத்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்கிற நடுநிலையான ஊடகங்கள் இன்னைக்கு ரொம்ப குறைவா இருக்கு. தொடர்ந்து அந்த அரசாங்கத்துக்கு இந்த இந்த குறிப்பிட்ட இந்த அரசுக்கு தொடர்ந்து பக்கபலமாக நிற்க வேண்டிய
இல்ல, நீங்க எல்லாம் கேள்வி கேட்டா தானே அதை நாங்க பதிவு செய்ய முடியும். நீ நீ விஜய் எவ்வளவு களத்துக்கு வந்து பேசுறாரோ அதை தானே நாங்க பதிவிட முடியும்.
இல்லை இப்ப இல்ல அது மட்டும் இல்லைல்ல, இப்போ
அதான எதிர்கட்சிகளுடைய செயல்பாடுகளை தான் பிரதானப்படுத்த முடியும் ஊடகங்கள்.
உண்மைதான் உண்மைதான். இப்போ இப்போ எதிர்கட்சியாக செயல்படக்கூடியவர்களும் சரியா செயல்படலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி அடுத்தடுத்து
சரி, அப்ப அறுபத்தி ஒன்பது படத்துக்கு பிறகு ஒரு ஒரு எதிர்கட்சியா விஜய் செயல்படுவார்.
அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இல்லை, இப்போவே அப்படிதான் செயல்பட்டு இருக்காரு.
ஆனா நீங்க ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு மாநாடுலாம் நடத்தின பிறகு முதல் முதலா ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துறாங்க.
எல்லாருக்கும் தெரியும்.
அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட விஜய் தலைமையில் நடக்கல, ஆனந்த் தலைமையில தான் நடக்குது அப்படின்னா,
முதன் முதலாக இல்லை, ஏற்கனவே செயற்குழு கூட்டம் நடத்தினாங்க. அதில் தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலே எல்லார்கிட்டையும் பேசினாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள்னு எல்லார்கிட்டையும் அவருடைய கலந்துரையாடல்கள் நிகழ நடந்துச்சு. அதற்கு பிறகாக உட்கட்சியினுடைய அமைப்பு ரீதியாக இந்த கட்சியை அடுத்த தளத்துக்கு கொண்டு போவதுக்கு உண்டான ஒரு படிவம் வழங்கல் நிகழ்ச்சி அது. சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஏன்னா அது வந்து எல்லாரையும் அழைச்சு அவங்கவுங்களுக்கு உண்டான வேலைகள் இனிமேல் செய்ய போகிறோம், உங்களிலிருந்து சிலரை தேர்ந்தெடுக்க போகிறோம், உங்களுக்கு படிவம் வழங்கப்படுது, யார் யாரெல்லாம் விருப்பப்படுகிறீர்களோ அவர்களெல்லாம் இதில் கலந்துக்கலாம்னு சொல்லி அதுக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு நிகழ்வு அது. அந்த நிகழ்வில் தலைவர் வர வேண்டும் என்கிற கட்டாயமெல்லாம் இல்லை. அதற்கு பிறகாக இது வந்து அவர்களை அழைத்து இப்படியாக நம்முடைய கட்டமைப்பு வலுப்படுத்த போகிறோம், இதுக்கு மேலே நம்முடைய கட்டமைப்பை இப்படி வந்து ஒரு நெறிப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்வதற்கான நிகழ்வாகத்தான் அந்த நிகழ்வு நடந்துச்சு.
அப்ப கட்சி ஒட்டுமொத்தமா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய தலைமையில தான் செயல்படுமா? விஜய் விஜய் அதனுடைய முகம் மட்டும் தானா?
இல்லையே, எல்லா க இல்லை எல்லா கட்சிகளும் பொதுச் செயலாளர் என்கிற ஒரு பெரும் பதவிக்கு கீழே தானே செயல்படுறாங்க. அதனால நீங்க நீங்க இவருக்கு கீழே தான் செயல்படுமா, அவருக்கு கீழே தான் செயல்படுமாங்கிறதெல்லாம் இல்லை, கிடையாது. ஏன்னா எங்களுடைய தலைவர் எங்களை எப்படி வழிகாட்ட வேண்டும், எதன் வழியாக வழிநடத்த வேண்டும் என்கிற மிக தெளிவான ஒரு பாதையை சொல்லியிருக்கிறார், சொல்லி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் எங்களை நேர்த்திப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால பொதுச் செயலாளர் என்பவர் அந்த பதவிக்கு, அந்த பதவியினுடைய அது அதன் வழியாக என்னவெல்லாம் எங்கள் உட்கட்சியினுடைய அமைப்பை இதை இதை வந்து வலுப்படுத்த வேண்டிய ஒரு நிர்வாகி இல்லை அவரு. அப்போ அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படி வந்து கேள்விக்குறியாக்க முடியும்? அதெல்லாம் மிக தவறான ஒரு ஒரு புரிதலாக நான் எடுத்துக்கிறேன்.
விஜய் சொல்லிட்டாரு, கூட்டணிக்கு வந்தா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதான் நிலைப்பாடுன்னு. இதெல்லாம் இருந்த பிறகு யாரும் அந்த கூட்டணி அதெல்லாம் பத்தி இன்னும் தவெக கூட பேசவே இல்லையே.
இன்னும் இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்கு மேலே இந்த இந்த அரசியலினுடைய சொல்லப்போனால் தேர்தலுக்கு உண்டான காலம் இருக்கு.
காலம் இருக்கு,
அதுல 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 மாற்று அதுல மாற்று கருத்து இல்லை.
வரும் என்ற நம்பிக்கையும் இருக்கா விஜய்க்கு? இல்ல, அதிமுக வலிமையா ஒரு எதிர்கட்சி ஒரு கூட்டணி அமைக்கணும்னு இருக்காங்க, நீங்க அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ஒன்று சொ ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு இந்த ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு ஒன்றரை ஆண்டுக்கு முன்பாகவே இன்றைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் பேசுபொருளாக இருப்பதற்கு காரணமே தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எப்பயாவது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தேர்தலை பற்றிய பேச்சு, இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற முதல்வர் அமெரிக்கா போன பிறகு அமெரிக்காவிலிருந்து தேர்தல் சார்ந்த பணிகளை கவனிக்கணும்னு அங்கிருந்து கான்ஃபரன்ஸ் காலில் பேசுனதெல்லாம் எப்போ நடந்துச்சு? தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு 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 பேரு இயக்கம் இந்த மண்ணிற்கு வந்ததற்கு பிறகாக இங்கே இப்போ அரை நூற்றாண்டுகளாக ஆட்சியில் இருந்தவங்க கூட தேர்தல் சார்ந்த வியூகங்களை அமைக்க ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பணி செய்ய தொடங்கிட்டாங்கன்னா, அப்போ எந்த அளவிற்கு தமிழக தமிழக வெற்றி கழகம் எந்த அளவிற்கு இந்த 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 மண்ணின் ஆண்ட கட்சிகளை பயமுறுத்தி இருக்கிறதுங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க ஏதோ ஒன்று உருவாக்கிடுவாங்க, ஏதோ ஒரு வழியா எல்லார்ட்டையும் போய் சேர்ந்துருவாங்களோ ஒரு பயம் எல்லாருக்கும் வந்துருச்சு.
விஜயை கண்டு பயப்படுறாங்க. சரி, ஏதோ ஒரே ஒரு நிறைவான கேள்வி. விஜய் தலைமையில் மற்ற கட்சிகள் இணையுமா, இல்லை மற்ற கட்சிகள் தலைமை தாங்கக்கூடியதுல விஜய் இணைவாரா? நான் அதிமுகங்கிற ஒரு பார்வையில கேட்கிறேன். அதிமுக விஜய் போய் இணைவாரா, இல்லை ஏன் கூட நீங்க வந்து இணைங்க அப்படின்னு சொல்லுவாரா? கூட்டணி.
இல்லை, அது சார்ந்த முடிவுகளை எங்களுடைய கட்சியினுடைய தலைமை முடிவு செய்வாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வழிநடத்தக்கூடிய அந்த ஒட்டுமொத்த அமைப்போ இல்லை அந்த ஒட்டுமொத்த குழுவாகவோ இருக்கட்டும், அது மிக நேர்த்தியான வழியில் அடுத்த கட்ட ஒரு பெரும் பெரும் பயணத்தில் வெற்றி பெறுங்கிற அசாத்திய நம்பிக்கை இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தை நேசிக்கிற எல்லா இளைஞர்களும் ஒரு இளைஞரின் ஒருவனாக எனக்கும் இருக்கு. அதை இந்த தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்கத்தான் போகிறது.
ரொம்ப நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.